பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற இந்த ஒரு வாக்கியத்தை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். குறிப்பாக இந்த இயர் எண்டு, இந்த புது வருஷம் வரும்போது, இல்லை போகி பண்டிகை வரும்போது, தை மாதம் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஓ பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை பழசெல்லாம் கழிச்சிட்டு புது பொருள் வாங்குறதுக்கு ஒரு சாக்கு சொல்லுவோம். ஆனால் அதுக்கு முற்றிலும் வேறுபட்ட ஒரு காரணம் இருக்குது. எதுக்காக அந்த ஒரு சொற்றொடர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். பனிரெண்டு இல்லை பதிமூணாம் நூற்றாண்டில் நன்னூல் அப்படின்ற ஒரு இலக்கண நூலில் பவணந்தி முனிவர் அவர் எழுதிய ஒரு பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடல் எதுக்காக எழுதப்படுது பார்த்தீங்க அப்படின்னா, தொல்காப்பியத்துக்கு அப்புறமா தமிழில் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இலக்கண நூல்னா நன்னூல் தான். தொல்காப்பியம் எழுதி ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு அப்புறமா எழுதப்பட்ட இந்த நூல், அதில் இருந்த சில சில விஷயங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கி அப்புறம் நவீனமாக வந்த பல விஷயங்களை உள்ளடக்கி வந்தது அந்த நூல். அதில் தான் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகை நானே அப்படின்றது தமிழ் மொழியுடைய வழக்காடு. இந்த இலக்கணங்கள்லாம் வந்து அப்போ அப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி பல வழக்கொழிந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு அப்பப்போ என்னெல்லாம் புது சேஞ்சஸ் வருதோ அதெல்லாத்தையும் அடாப்ட் பண்ணி மாறிக்கிட்டே போனாதான் நல்லது, அது வந்து ஏற்புடையது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு பாடலை எழுதி வச்சிருக்காரு. இது வந்து தமிழ் மொழிக்கும் தமிழ் மொழி வழக்கிற்கும் அதில் இருக்கிற இலக்கணங்களுக்கும் தான் சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு சொன்னீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் இந்த அவன் இவன் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. ஆனால் உவன் அப்படின்ற ஒரு சுட்டு பெயரும் ஏற்கனவே இருந்திருக்கு. அதாவது அவன் வந்து நம்ம பேசிட்டு இருக்கும்போது நம்ம பக்கத்தில் இல்லாத ஒருத்தரை அவன் அப்படின்னு சொல்லுவோம். இவன் வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற சொல்லுவோம். உவன் அப்படின்னா கொஞ்சம் தூரத்தில், ஆனால் பார்க்கக்கூடிய தூரத்தில் உவன், உவனை கூப்பிடு சொல்லுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உவன் அப்படின்றது பெரும்பாலான தமிழ் மக்கள்கிட்ட வழக்கத்திலேயே இல்லை. அதெல்லாம் வந்து வழக்கொழிஞ்சு போச்சு. இன்னும் சில பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஆனால் அது வழக்கொழிஞ்சு போச்சு. அதனால தமிழ் இலக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உவன் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாற்றம் அப்படின்ற ஒரு சொல், அது வந்து ஒரு நல்ல சொல் தான். நாற்றம் அப்படின்றது வந்து ஒரு மனத்தை தான் குறிக்கும். இலக்கியங்களில் கூட, தமிழ் இலக்கியங்களில் கூட நாற்றம் அப்படின்றது வந்து நிறைய மலர்களை வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாற்றம் அப்படின்னாலே ஒரு துர்நாற்றம் அப்படின்ற மாதிரி தான் யூசேஜ் இருக்குது. அதனால் நாற்றம்னாலே அது ஒரு துர்நாற்றம் அப்படின்ற மாதிரி தான் வந்துடுது. அதுவும் ஒரு சேஞ்சஸ் தான். இது இது மாதிரி போக போக மக்களுடைய பயன்பாட்டுக்கு ஏற்கத்தக்க அந்த சொற்கள்லாம் வந்து மாறிக்கிட்டே போகுது. அதை குறிப்பிடுறதுக்கு தான் இந்த பாட்டு இருக்குது, நன்னூலில் வந்த இந்த பாட்டு. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு லைனை மட்டுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை வேறு எதுக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி தமிழ் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம்.